வாழ்க்கை என்பது ஊக்கமளிப்பது. வாழ்க்கை என்பது படைப்பாற்றல் மிக்க மனங்களை உருவாக்குவது. வாழ்க்கை என்பது புதிய யோசனைகளை புதுமைப்படுத்துவது. வாழ்க்கை குறுகியது அல்லது நீண்டது, நானும் இல்லை, உங்களுக்கு தெரியுமா? வாழ்க்கை என்பது ஒரு கோடு, நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் செல்லும் கோடு. அது தொழில் வளர்ச்சி வளைவு கோடாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் நெருக்கடியின் சாய்வாக இருந்தாலும் சரி, அதிக உற்பத்தி திறன் கொண்டவராக இருங்கள், இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருங்கள், இன்னும் சுறுசுறுப்பாக இருங்கள், அதிக பொறுமையாக இருங்கள். பதட்டம், பதட்டம் மற்றும் கவலைகள் பிரச்சினைகள் வேண்டாம். ஒரே ஒரு தீர்வு, ஒவ்வொரு துளியுடனும் புதுமைகளை பெறுங்கள். நீங்கள் சேமிக்கும் கூடுதல் நாணயம் உங்கள் ஆயுள் காப்பீட்டில். வாழ்க்கை ஒரு கூட்டை அல்ல, வெளி உலகின் போர்ட்டலில் இருந்து உங்களை பூட்டிக் கொள்வதற்கான பொறி அல்ல. கடிகாரத்தில் இயங்கும் நேரம், இந்த உலகம் முழுவதும் டிக் டிக் செல்கிறது. இருப்பினும் வித்தியாசம் பசுமை மெரிடியன் நேரம். மறுபுறம் வாழ்க்கை எப்போதும் பிரகாசமாக இருக்கும். வாட்சன், நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா? வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலான சூழ்நிலையையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வேறுபட்ட திட்டங்களுடன் உங்களுக்கு ஒருபோதும் தெரியாது, நீங்கள் எப்போது யுரேகா என்று சொல்வீர்கள். வாழ்க்கையின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் உள்ளன.
ஞானி ஒரு முறை சொன்னது போல, வாழ்க்கை ஒரு சாகசம் அல்லது ஒன்றுமில்லை. உங்கள் கதவை தட்டும் போது எல்லாம் இது பிரச்சனை அல்ல, இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். உங்கள் திறமைகளை நிரூபிக்க கிடைக்கக்கூடிய சிறந்த தேர்வுகள் மற்றும் திட்டங்களைக் கண்டு வியப்படையுங்கள். நீங்கள் இன்னும் நினைத்தால் சிந்திக்க உங்களுக்கு நேரம் தேவை. மீண்டும் சிந்தியுங்கள், நேரம் ஓடுகிறது. கடிகார திசையில் செல்லும் கடிகாரம்.
அது எப்போதும் ஒரு படி மேலே இருப்பதைக் குறிக்கிறது.
உங்கள் சவால்களை வெல்லுங்கள்.
இன்னும் உறுதியாக தெரியவில்லையா? காப்பீடு செய்யுங்கள்.
ஆயுள் காப்பீட்டுடன்.